Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க திறனாய்வாளர், சமூக நீதி செயற்பாட்டாளர், பேச்சாளர் Vallam Basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் இன்று மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா நடத்தியிருக்கிறார். அதில் சில கருத்துக்களை அவர் முன் வச்சிருக்கிறாரு. நல்லவங்க அரசியலுக்கு வரணும், அரசியலுக்கு நல்லவங்க தேவை அப்படிங்கிற மாதிரியான கோணத்தில் ஒரு சில கருத்து சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி வாங்க, அரசியலும் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளில் செய்தி என்பது வேற, ஒப்பீனியன் என்பது வேற, கருத்து என்பது வேற, இதெல்லாம் நீங்கள் பகுத்து புரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஒரு பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பசங்க மத்தியில் செய்தி, ஊடகம், அரசியல், உங்கள் வாழ்க்கை லட்சியம், இது எல்லாவற்றையும் அவர் பேசியிருக்கிறார். இந்த பாணியை நீங்கள் முதல் எப்படி பார்க்குறீங்க? ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் அரசியலுக்கு வந்துட்டாரா வரவான்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் வந்துட்டார், கட்சி தொடங்கிட்டார், பொதுச் செயலாளர் அறிவிச்சிட்டாரு. இப்படி ஒரு நிலையில் இருக்கின்ற ஒரு ஒரு நபர், அவருடைய இந்த விழா, அவர் பேசியிருக்கக்கூடிய இந்த விஷயம், இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்னன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
விஜய் போன்றவர்கள் நிச்சயமாக அரசியலுக்கு வர வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னா, திரைத்துறையில் கதாநாயகர்களாக இருப்பவர்களுக்கு எப்போதுமே ஒரு தலைவர் கனவு என்பது இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு எந்த நடிகர்களும் விதிவிலக்கல்ல. விஷால் வந்து ஆர் கே நகர் இடைத்தேர்தலிலேயே வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக களத்துக்கு வந்து அம்பலப்பட்டு போன செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். வேட்புமனு எப்படி தாக்கல் பண்றதுன்னு கூட தெரியாம அங்க வந்து பிரசிடிங் ஆபீசர்ஸ் கிட்ட போய் சண்டை போட்ட காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். எனவே இவர்களுடைய அந்த கதாநாயகன் தன்மை என்பது திரையில் தானே தவிர தரையில் அல்ல என்பதை அவர்கள் உணர்வதற்காக வேணும் இவர்கள் களத்துக்கு வர வேண்டும் என்று நான் எப்போதுமே விரும்புவது உண்டு. அதே நேரத்தில் போன வருடம் இதே போன்று மாணவர்களை எல்லாம் அழைத்து ஊக்கத்தொகை, பரிசு தொகை எல்லாம் வழங்கினார் விஜய். அப்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, காலையிலிருந்து இரவு வரை அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அவரால் முழு நேரமும் அந்த நிகழ்ச்சியில் இருக்க முடியவில்லை என்கிற ஒரே காரணத்தால் தான் இந்த முறை இரண்டு கட்டங்களாக அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார்.
ஆமாம்
இன்றைக்கு ஒரு கட்டம், அதன் பிறகு ஜூலை நான்காம் தேதியோ மூன்றாம் தேதியோ என்று நினைக்கிறேன் இன்னொரு கட்டமாக அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார்.
ம் ஆமாம்
இதுல போன முறை செல்போன்களை வந்து எடுத்து வரலாம்னு சொன்ன விஜய் இந்த முறை செல்போன்களுக்கு தடை விதித்திருக்கிறார். இதுல இருந்து ரெண்டு செய்தியை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஒண்ணு, மக்களோடு இயல்பாக பழகுவதற்கே விஜய் தயாராக இல்லை என்பதைத்தான் இதெல்லாம் உணர்த்துகிறது. ஒரு நாள் முழுவதும் நின்று கொண்டு அல்லது ஏதோ ஒரு நிகழ்வில் அமர்ந்து கொண்டு கூட உங்களால் ஒரு நிகழ்வை முன்னெடுக்க முடியவில்லை என்று சொன்னால், தேர்தல் பிரச்சார காலங்கள்லாம் மழையிலையும் வரும், வெயில்லையும் வரும். எப்படி நீங்க முன்னெடுப்பீங்க? மக்களை சந்திக்கிறதுக்கு வெயிலா இருக்கு, சாயங்காலமா போகலாம் அப்படின்னு சொல்லிடுவீங்களா? ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்திரா நடந்து வந்தாரு. கொட்டுகிற மழையிலும் வந்தார், கொட்டுகிற பனித்துளிகளுக்கு இடையிலும் வந்தார்.
வழிந்தோடுகிற வியர்வையை துடைத்துக் கொண்டும் வந்தார். அந்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த போது துணை முதலமைச்சராக இருந்தவர் இன்றைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின். அப்ப இந்த மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு சுழல் நிதி வழங்குற நிகழ்ச்சிகளை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், எவ்வளவு ஒரு நீண்ட நெடிய வரிசையில் இருந்து ஆயிரக்கணக்கான மகளிர்கள் இருப்பார்கள். சம்பிரதாயத்துக்கு துணை முதலமைச்சர் ரெண்டு பேருக்கு செக்கை கொடுத்துட்டு படம் எடுத்துக்கிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் கால்கடுக்க அந்த மேடையில் நின்று கொண்டே அதிகாரிகளை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு மகளிரையும் மேடைக்கு அழைத்து அந்த சுழல் நிதியை வழங்கியவர் நம்முடைய முதலமைச்சர். எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், தலைவர்களெல்லாம் இப்படித்தான் பயணப்பட்டு வந்து இப்படித்தான் தங்களை வருத்தி கொண்டு மக்களை சந்தித்திருக்கிறார்கள், மக்களோடு நின்று கொண்டிருந்திருக்கிறார்கள். உங்களுக்கு பேய்மலை பெருவெள்ளம் வந்த போதெல்லாம் நீங்க சென்னையில பாத்தீங்கன்னு சொன்னா எந்த தலைவர்களும் விதிவிலக்கு இல்லை. எடப்பாடி பழனிசாமியை நான் சேர்த்தே சொல்றேன், அவர் மட்டும் என்ன தலைவர் இல்லை என்று சொல்லிவிட முடியுமா? இல்ல. அவரும் அந்த வேட்டியை மடித்து கட்டி கொண்டு முழங்கால் அளவு தண்ணீரில் இறங்கித்தான் எல்லா பகுதிகளுக்கும் சென்று மக்களை சந்தித்து ஆறுதல் சொன்னார். அதுல ஒன்னே ஒண்ணுதான், கணுங்கால் அளவு தண்ணீர்ல அண்ணாமலை போட்டு ஓட்டினாரு. அது மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு புதிதாக இருந்ததே தவிர மற்ற எல்லா தலைவர்களும் மக்களுக்கு நெருக்கடி வருகிற போது, பேராபத்துகள் சூழ்கிற போது இரவு பகல் பாராமல் ஓடோடி செல்கிற தலைவர்களைத்தான் தமிழ்நாடு இதுவரை பார்த்திருக்கிறது.
ஆமா ஆமா. இல்லை, கலைஞர் கலைஞரும் எம்ஜிஆரும் தண்ணியில் நிற்கிற மாதிரி படம் வந்து ஏராளமாக இருக்கே. எம்ஜிஆரும் வேட்டியை கட்டிட்டு நின்றுருக்காரு, கலைஞர் அவர்களும் நின்றுருக்கிறாங்க. மூப்பனார் அவரோட சேர்ந்து போய் தொண்ணூற்றி ஆறு மழை வெள்ளத்தின் போது கலைஞர் நின்றதுன்னு நீங்கள் சொன்ன மாதிரி எந்த தலைவருமே மழை வெள்ளை காலத்தில் பங்களாவில் பதுங்கியவர்கள் கிடையாது.
பேரிடர் காலத்திலேயே அப்படி ஒரு நிகழ்வுகளை எந்த தலைவரும் செய்ததே கிடையாது சார். ஒண்ணும் இல்ல, முதலமைச்சராக கலைஞர் இருந்த போது ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒரு பெரிய வெள்ளம்.
ம்
அந்த வெள்ளத்துல சென்னையே மூழ்கியது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்ப அந்த நேரத்தில் வந்து முதலமைச்சராக இருந்தவர் கலைஞர். ஆனால் இரவு பனிரெண்டரை மணிக்கு, எப்படி சக்கர நாற்காலியில் வந்து கொண்டிருந்த காலம், பன்னிரெண்டரை மணிக்கு இரவு வந்து வடசென்னை பகுதிகளை போய் வாகனத்திலேயே அமர்ந்தவாறு பார்வையிட்டார். அதை விட இன்னொரு முக்கியமான செய்தி, அவர் எதிர்கட்சியாக இருக்கிற போது எங்க தஞ்சையூர் இருக்கக்கூடிய சோழ மண்டலத்துல மிகப்பெரிய அளவுக்கு மழை பாதிப்பு, விவசாயிகள் எல்லாம் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருந்தாங்க. உடனடியாக மறுநாளே ஒரு டூர் ப்ரோக்ராம் போட்டு திருவாரூரிலிருந்து ப்ரோக்ராமை தொடங்கினார். கொட்டுங்கிற இப்போதும் அந்த காட்சிகள் இருக்கு. அதுதான் அவர் கடைசியாக போன சுற்றுப்பயணம். அவர் காரிலேயே அமர்ந்து கொண்டு அந்த மக்களினுடைய நாற்றுக்கள் நாற்றங்கால்களை எல்லாம் வாங்கி பார்வையிடுவார், எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அப்படிங்கிற காட்சிகளை. தன்னுடைய தள்ளாத வயதிலும் நேரடியாக போய் சந்தித்த வரலாறு தான் தமிழ்நாட்டில் எல்லா தலைவர்களுக்கும் உண்டு. நான் இந்த தலைவர் அந்த தலைவர்லாம் சொல்லிவிட மறுத்து விட முடியாது. ஆனா ஒரு செல்போனில் எடுத்து வந்து அதில் படம் எடுப்பதை கூட நீங்கள் தடை செய்வதற்காக தான் அந்த செல்போனை எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு கைப்பற்றி வச்சீங்க. வேற என்ன நோக்கம் உங்களுக்கு? செல்போன் பேசுகிறார்கள், இடையூறாக இருக்கிறது என்பதா? இல்ல.
செல்போனை எடுத்து வந்தால் மேடைக்கு வருகிறவர்கள் இப்ப இந்த செல்ஃபி மோகம் அதிகரித்து போயிருக்கிறது. எனவே அந்த ஸ்மார்ட் போனை வைத்துக் கொண்டு செல்ஃபி எடுத்து விடக் கூடாது, அவரை அப்படி இடையூறு செய்யக்கூடாது என்பதற்காக இந்த செல்போனையே நீங்கள் பறிமுதல் செய்து, ஒண்ணு நீங்க நாள் முழுக்க நிற்க முடியாது என்று சொல்லி நிகழ்ச்சியை ரெண்டு கட்டமாக நடத்துறீங்க. அது உங்க வசதிக்கு நீங்க நடத்துறீங்க, அதுல ஒண்ணும் தப்பு இல்லை. ஒரு திரைப்பிரபலங்கள் அப்படித்தான் எப்போதுமே இருப்பார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனா உங்களை படம் கூட எடுக்கக்கூடாது என்று சொல்கிற நீங்கள் படித்தவர்கள், நல்ல தலைவர்கள் வர வேண்டும் என்கிறீர்கள். முதலில் நீங்கள் நல்ல தலைவர்களாக இருக்கிறீர்களா? நீங்கள் நல்ல தலைவராக உங்களை தகவமைத்துக் கொண்டீர்களா என்று கேட்டால் மில்லியன் டாலர் கொஸ்டின் தான் அதுக்கு பக்கத்துல நிக்குது. நீங்களே முதல்ல நல்ல தலைவராக வருவதற்கு உங்களுக்கான தகுதியை நீங்கள் வளர்த்துக் கொள்ளவில்லை. இங்க இருக்கிற தலைவர்களை எல்லாம் நல்ல தலைவர்களாக வர வேண்டும் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஒன்று. இன்னொரு விஷயம் பாராட்டப்பட வேண்டிய விஷயம், எப்படி வந்து அவரிடத்துல இருக்கிற குறைகளை சுட்டிக்காட்ட வேண்டுமோ இன்னொரு பக்கம் நிறைகளையும் சுட்டிக்காட்ட வேண்டும். நல்ல நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள் என்கிற அறிவுரையை சொல்லியிருக்கிறார். அதை தவிர்த்து இன்றைக்கு அவர் பேசிய எந்த பேச்சுக்கும் அவர் தகுதி படைத்த நபர் அல்ல.
ம்.
ட்ரக்ஸ் வந்து வேண்டாம், சே நோ டு ட்ரக்ஸ் என்று அவர் சொன்னார்.
ஆமாம் ஆமாம்
சொன்னது மகிழ்ச்சி தான். ஆனா நீங்க சொல்லிவிட்டு திரையில் போய் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இன்றைக்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் இளைஞர்களுக்கு திரையில் இருக்கிற கதாநாயகர்களை பார்த்து தான் சார் வந்துச்சு. ரஜினிகாந்தை பார்த்து தான் அப்படி தூக்கி போட்டு சிகரெட்டை பிடிக்கணும்ன்ற பழக்கம் தொண்ணூறுகளில் இளைஞர்களுக்கு வந்தது என்பதை நீங்கள் மறந்து விட முடியாது. இதை எந்த தலைவர் உள்வாங்கினாரோ இல்லையோ, நான் விருப்பு வெறுப்பின்றி சில செய்திகளை பதிவு செய்திடணும்னு நினைக்கிறேன்.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் இந்த செய்தியை உள்வாங்கித்தான் பாபா படத்துல நீ புகைப்பிடிக்க கூடாதுன்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்தார் அவர். அதையும் மீறி பாபா படத்தினுடைய போஸ்டர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வாயில அந்த சிகரெட் இருக்கும், இந்த இப்படி கை வச்சிருப்பாங்க, அந்த பாபாவினுடைய முத்திரை, அதை இப்படி கை வச்சு சிகரெட், ஆமா பார்க்கிறது மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம். இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி பார்க்குற மாதிரி, இப்படி தலைக்கு மேலே இப்படி பார்க்குற மாதிரி இப்படி வச்சிருப்பாரு.
இன்னொரு காட்சி இந்த தலையில தலைப்பாகை கட்டி கொண்டு சிகரெட்டை இப்படி பிடிக்கிறது மாதிரி ஒரு காட்சி இருக்கும்.
ஆமாம்.
நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த போஸ்டர்கள் பூரா தமிழ்நாட்டுல ஒட்டக்கூடாதுன்னு ராமதாஸ் தான் கடுமையான கண்டனத்தை தெரிவித்தார்.
ஆ ஆ
தெரிவித்தது மட்டுமல்ல, வட மாவட்டத்துல பாபாவினுடைய படச்சுருள்கள் எந்த தியேட்டர்களுக்கும் போக முடியாம படச்சுருள்களை எடுத்துக்கொண்டு முந்திரி காட்டுக்குள் பாட்டாளி மக்கள் கட்சியினர் போகிற காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த வன்முறையை நம்ம ஏற்கல. அவருடைய வழிமுறை தவறாக இருந்திருக்கலாம், ஆனா அவர் அன்றைக்கு அந்த போராட்டத்தை முன்னெடுத்ததனுடைய நோக்கம் இருக்குல்ல. காரணம் என்னன்னா, திரையில் பார்த்து விட்டுத்தான் இங்க இருக்கக்கூடிய இளைஞர் சமூகம் சீரழிந்து போகிற சூழல் அன்றைக்கு இருந்தது. இன்றைக்கு வேற சூழல்கள்லாம் மாறிடுச்சு. இன்னைக்கு ஸ்மார்ட் போன் வந்துருச்சு, கையிலேயே கூகுள்ல சர்ச் பண்ணி எங்க ட்ரக்ஸ் கிடைக்குது, யாரு விற்கிறா, யாரு வாங்குறாங்கன்றதெல்லாம் கண்டுபிடிச்சானா இப்ப வேற மாதிரி ட்ரெண்ட் மாறிடுச்சு ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு. நான் சொல்வது இரண்டாயிரத்தி பத்துக்கு முன்பான காலகட்டங்களில் திரையில் பார்த்துத்தானே அவ்வளவு இளைஞர்களும் தங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டார்கள், தங்களுடைய வாழ்க்கையை இந்த போதையின் பக்கம் நோக்கி நகர்த்தினார்கள். இப்போதும் நீங்கள் திரையில என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? சமீபத்துல கூட விஜய் ஒரு படத்துல அந்த பீர் பாட்டில குடிச்சிட்டு தூக்கி அடிக்கிற காட்சிகளை நீங்க பார்த்திருக்கலாம்.
ஆமாம்.
லியோன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துல அவர் நடித்த காட்சிகளை எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மது அருந்துவதும் புகைப்பிடிப்பதுமாகவே தன்னுடைய காட்சிகளை முழுக்க அமைத்துக் கொண்டார். நீங்க முதல்ல திரையில ஒழுங்கா நடிச்சாதானே சார் உங்க ரசிகர்கள் உங்களை பார்த்து விட்டு அதை பின்பற்றுவான்.
என் எப்படி இந்த சினிமா மோகம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தளபதி அம்மாவை பாத்துக்கிற மாதிரி நான் பாத்துக்கணும்னு நினைக்கிற இளைஞர்கள் உருவாகிற ஒரு சூழலை நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். எப்படின்னா, அவன் அம்மாவை அவன் பாத்துக்க மாட்டான், தளபதி அம்மாவை பாத்துக்கிட்டாரான் படத்துல, அது மாதிரி அவனை அம்மாவை பாத்துக்கணும்னு நினைக்கிற இளைஞர்கள் அந்த சினிமா மோகத்துக்கு ஆட்பட்டிருக்கிறவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதை மறுக்கவே முடியாது. அப்ப நீங்க திரையில இதையெல்லாம் சொல்லிவிட்டு மேடைக்கு ஏறி சொல்வதற்கு தகுதி படைத்தவராக இருந்திருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் திரையில் அதையெல்லாம் சொல்லாமல் உங்களுடைய வியாபார நோக்குக்காக, உங்களுடைய கதாநாயகன் பிம்பம் சிதைந்து விடக் கூடாது என்பதற்காக நீங்கள் வணிக நோக்கத்தில் அதையெல்லாம் செய்துவிட்டு இப்போது வந்து மேடையில் ஏறி நீங்கள் வந்து உபதேசம் செய்வது எந்த வகையில் நியாயம்? நீங்க மேடையில் பேசுகிற விஜயினுடைய பேச்சை ரசிகர்கள் எடுத்துக்கொள்வார்களா? திரையில் தோன்றுகிற விஜயினுடைய நடவடிக்கைகளை மக் ரசிகர்கள் எடுத்துக்கொள்வார்களா என்று கேட்டால், திரையில் தோன்றுகிற விஜயினுடைய நடவடிக்கைகளைத்தான் ரசிகர்கள் ரசிப்பார்கள், எடுத்துக்கொள்வார்கள். அவர் மேடையில் பேசுவதை ஒருபோதும் எடுத்துக்கொள்வதில்லை. எனவே நீங்கள் மதுவுக்கு எதிராக உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருந்திருந்தால், அந்த இளைஞர் சமூகத்தின் மீது நீங்கள் உண்மையிலேயே அக்கறை செலுத்துபவராக இருந்தால், திரைத்துறையில் உங்களுடைய நடவடிக்கைகளை நீங்கள் இனிமேலாவது மாற்றி அமைத்துக் கொண்டு இந்த மேடையில் வந்து உபதேசம் செய்ய வேண்டும். சார், மதுவுக்கு எதிராக நடைப்பயணம் போன தலைவர்கள் உள்ள ஊரு சார் இந்த ஊரு. சாராய கடையை பூட்டு மது விலக்கு வேணும்னு கேட்கிற தலைவர்கள் இருக்கிற ஊரு சார் இந்த ஊரு. இங்க வந்து நீங்க திரையில தோன்றி போதைப் பொருட்களை எல்லாம் பயன்படுத்தி உங்களுடைய ரசிகர்களுக்கு அதையெல்லாம் காட்சிப்படுத்தி விட்டு மேடைக்கு வந்து நீங்கள் அறிவுரை சொல்கிற அளவிற்கு தமிழ்நாடு இன்னும் தரங்கட்டு போய்விடவில்லை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மொத்தத்தில் விஜய் தன்னை தலைவராக நிலைநிறுத்திக் கொள்வதற்கு படாத பாடுபடுகிறார். இந்த முறை அதற்கான பெரிய முயற்சியை இந்த முறை எடுத்திருக்கிறார். ஏன்னா போன முறை அந்த பெரிய பேனர்கள் எல்லாம் இல்லை, தமிழக வெற்றி கழகம் என்கிற பெயரெல்லாம் இல்லை. போன முறை விஜய் மக்கள் இயக்கம் என்கிற பேனர் பேனர்ல தான் அவர்கள் வந்து அந்த பரிசு தொகைகள் வழங்குற நிகழ்ச்சியை நடத்தினார்கள். ஆனால் இந்த முறை அரசியலாக அதை செய்திருக்கிறார். அரசியலில் முழுவதுமாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டார் விஜய் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். பெரிய அதிசயம் என்னன்னா, நடிக்கிறதோடு ஓடி போயிடணும், இந்த பக்கம்லாம் இனிமே வரக்கூடாதுன்னு மேடையில் மிரட்டிய சீமானெல்லாம் வாழ்த்து தெரிவிக்கிற இடத்துக்கு விஜய் வந்திருக்கிறார். விஜய் ஒரு வகையில் சீமானிடமிருந்து முந்தி சென்றிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் சீமானுடைய நிலைமை இப்போது என்னவாக மாறி இருக்கிறது என்பதும் விஜய்க்கு ஒரு படிப்பினை தான்.
ம்
யாரோடும் கூட்டு இல்ல, சண்டைக்கு கூட்டு கிடையாது, சாப்பாட்டுக்கு தான் கூட்டு.
ம்
இப்படியெல்லாம் மேடையில் பேசியவர் seeman உங்களுக்கு இன்றைக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அந்த சீமானோட நிலைமை ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னன்னு நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை எனக்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்க, ஒரே ஒரு முறை அதிமுகவை கேட்கிறேன், தேமுதிக உங்களுக்காக எல்லாம் நான் பாடுபட்டிருக்கேன், ஒரே ஒரு முறை இந்த முறை உங்க பிள்ளைக்கு ஓட்டை போட்டு விட்டுடுங்க, ஆதரவை தெரிவிச்சு விட்டுடுங்க. இப்படி கெஞ்சுகிற நிலைமை. நீங்க கூட்டு இல்லைன்னு சொன்னீங்க, சண்டைக்கு கூட்டு இல்ல, சாப்பாட்டில் மட்டும்தான் கூட்டுன்னு சொன்னீங்க. இன்னைக்கு என்ன நிலைமை? கெஞ்சுகிற நிலைமைக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இதே நிலைமை விஜய்க்கும் நிச்சயமாக வரும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். விஜய் எந்த கட்டத்திலும் அரசியல் ரீதியாக வெற்றியை தமிழ்நாட்டில் ஈட்ட முடியாது என்பது என்னுடைய எண்ணம். ஆனால் அவர் வர வேண்டும். களத்துக்கு வந்ததற்கு பிறகுதான் இனிமேல் நடிகர்களுக்கு அரசியலுக்கு வர வேண்டும், நாம் தலைவராக வேண்டும் என்கிற எண்ணம் பட்டு போவதற்கு விஜய் அகரம் தீட்ட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
Vijay அகரம் திட்டம்னு சொல்லிட்டீங்க. விஜயை விட மிகப்பெரிய நடிகர் கமலஹாசன் அரசியலில் காணாமல் போயிட்டார். ரஜினிகாந்த் கடைசி வரையும் வரேன்னு சொல்லிட்டு அவர் தப்பித்துக் கொள்வது மாதிரி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. விஜயகாந்தும் கூட ஒரு எதிர்க்கட்சி தலைவருங்கிற இடத்தை அடைய முடிஞ்சே தவிர அவர் உயிருடன் இருக்கும்போதே அவரால் படுதோல்வியை தான் விஜயகாந்தால் தேர்தலில் சந்திக்க முடிந்தது. அதற்கு பிறகு டி ராஜேந்தர், பாக்கியராஜ்னு பலரும் சினிமா நடிகர்கள் பலர் முயற்சித்தும் ஒன்றும் முடியலை. எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா தான். அதற்கு பிறகு எந்த நடிகருமே தமிழ்நாட்டில் வர முடியலையே எனக்கு தெரிஞ்சு. எம்ஜிஆர் எம்ஜிஆரின் நிழலில் வந்த ஜெயலலிதா அப்படியே எம்ஜிஆர் இறப்புக்கு அப்புறம் அவங்க வர்றாங்க. வேறு அதுக்கப்புறம் வந்த யாராலையும் அவங்க இடத்துல இல்லை, அவங்க அடைந்த உயரத்தில் ஐம்பது விழுக்காடு கூட வர முடியலங்கிறது தானே தமிழ்நாட்டு வரலாறாக இருக்குது.
இல்ல, விஜயகாந்தை பொறுத்தவரையில நான் இதுல ரெண்டு முரண்பட்ட கருத்தோடு வருகிறேன். ஒன்று, விஜயகாந்த், கமலஹாசன் இவர்கள் இருவருக்கும் ரசிகர் மன்றங்கள் ஏற்கனவே நற்பணி மன்றங்களாக இயங்கியது.
ம்
விஜயகாந்த் வந்து கொடியெல்லாம் அப்பவே அறிமுகப்படுத்திட்டார், அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே.
ஆமாம் ஆமாம்.
இன்னொன்று, அவருடைய பிறந்த நாள் அவருக்கான நாளாக எப்போதுமே இருந்ததில்லை. அவருடைய பிறந்த நாள் என்பது மக்களுக்கான நாளாகத்தான் எப்போதும் இருந்தது. தையல் பொருட்கள் வழங்குவது, அந்த இயந்திரங்கள் வழங்குவது, அன்னதானங்களை நடத்துவது, மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதுன்னு தமிழ்நாடு முழுக்க ஒரு விழாவை முடக்கிவிட்டவர் விஜயகாந்த் தான். அது மட்டுமல்லாமல் தன்னை நாடி வருபவர்களுக்கு தன்னுடைய ஈகை குணத்தால் தன்னுடைய உதவி கேட்டு வருகிற கரங்களுக்கெல்லாம் ஆறுதல் படுத்துகிற ஒரு மனிதராக விஜயகாந்த் எப்போதுமே இருந்தார் என்பது விஜயகாந்துக்கு இருந்த நன்மதிப்புகளில் மிக முக்கியமான ஒரு செய்தியாக நாம் பார்க்க வேண்டும். அதுதான் அவரை அரசியலில் வெற்றி பெறுவதற்கு ஓரளவு வெற்றி பெற்றார் சார். அவர் வெற்றி பெறலைன்னா நான் சொல்ல மாட்டேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை பின்னுக்கு தள்ளிவிட்டு தேமுதிக எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்தது என்பதே மிகப்பெரிய வெற்றி தான். அதன் பிறகு அவருடைய உடல்நிலை சூழல், அவருடைய குடும்பம் அவரை ஆக்டோபஸ் கரம் கொண்டு அடக்கியது. இதன் காரணமாக அவருடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியானதே தவிர விஜயகாந்த் உண்மையிலேயே அரசியலில் வெற்றி பெற்றவர் தான். இன்னும் கொஞ்ச காலம் அவருடைய உடல்நலம் சீராக இருந்திருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அவர் ஜெயலலிதாவினுடைய இடத்தை இட்டு நிரப்பி இருக்க முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. தொட்டு நிரப்புவதற்காவது முயற்சிகளை எடுத்திருப்பார் அவர். ஆனா இதுல கமலஹாசன் இன்னொரு விதம். கமலஹாசன் தான் முதல் முதலில் நடிகர்களிலேயே தன்னுடைய ரசிகர் மன்றங்களை நற்பணி இயக்கங்களாக மாற்றியவர் கமலஹாசன் தான். இரத்த தானங்களை வழங்குவது, இரத்த தான முகாம்களை நடத்துவதுன்னு சொல்லி தன்னுடைய ரசிகர்களை நற்பணிக்கு ஈடுபடுத்தியவர் அவர்தான். ரசிகர் மன்றங்களே கலைக்கணும்னு பேசினவர், ரசிகர் மன்றங்கள் கூடாதுன்னு பேசினவர், அதன் பிறகு நற்பணி இயக்கங்களாக அதை மாற்றியவர், அதன் பிறகு அரசியலுக்கு வந்தார். ஆனால் விஜய் போன்றவர்கள் எல்லாம் இதுவரைக்கும் என்ன நலத்திட்டங்களை செஞ்சிருக்கிறாங்க? இப்போ இந்த ரெண்டு ஆண்டுகளாக அரசியலுக்கு வருவதற்கு முடிவெடுத்ததற்கு பிறகு மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை, பரிசு தொகைகள் எல்லாம் வழங்குறார். அதற்கு முன்பு விஜய் செய்த ஏதாவது ஒரு நலத்திட்டத்தை நீங்க தமிழ்நாட்டுல தேடி கண்டுபிடிங்களேன். அல்லது ஏதாவது ஒரு ஆபத்து காலங்களில் மக்களோடு உடன் நின்றிருக்கிறாரா விஜய் என்பதை நீங்கள் தேடி கண்டுபிடித்தால் எந்த செய்திகளும் உங்களுக்கு கிடைக்காது. அப்படித்தான் விஜய் தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்த. சார், விஜயை பத்தி பேச வேண்டும் என்று சொன்னா அவருடைய தந்தையாரையே அவர் பத்திரமாக பார்த்துக் கொள்ள முடியாத ஒரு மகனாக இருந்தவர். அதெல்லாம் நம்ம பேச வேண்டியதில்லை, அவருடைய குடும்ப பிரச்சனை. அந்த அளவுக்கு தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி கொண்டு தனக்கான சுய தேவைகளை மட்டுமே பூர்த்தி செய்து கொள்கிற ஒரு சுயநலவாதியாகத்தான் எப்போதுமே விஜய் இருந்திருக்கிறார். இவரை போன்றவர் அல்ல மற்றவர்கள் என்பதை வேறுபடுத்தி காட்ட வேண்டும்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்துல விஜய் போன்றவர்கள் தேவைக்காக மக்களை சந்திக்க வர்றாங்கல்ல, இவர்கள் அம்பலப்பட்டு களத்தில் போக வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். காரணம் என்னன்னு கேட்டா, உனக்கு தேவை இருக்கும் போது மட்டும் நீ களத்துக்கு வர்றது. ரஜினியும் அப்படித்தான். எப்போதெல்லாம் தன்னுடைய படம் வெளிவர போகிறதோ அப்போதெல்லாம் ஏதாவது ஒரு செய்தியை சொல்லி தன்னுடைய ரசிகர்களை ஒரு ஒரு முனையில் கொண்டு வந்து நிறுத்துவது, அவர்களை பயன்படுத்திக் கொள்வது, இப்படித்தான் செய்து கொண்டிருந்தார். அவர் மொத்தமாகவே இப்போது அறிவிப்பு செய்துவிட்டு போய்விட்டார். ரஜினி வந்திருந்தாலும் இதுதான் நிலைமை. இப்ப எப்படி வந்து கமலஹாசனுக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டதோ அதை விட மோசமான நிலைமை ரஜினிகாந்துக்கு ஏற்பட்டிருக்கும் என்பது என்னுடைய எண்ணம். ஆனால் வராமலேயே தன்னை தற்காத்து கொண்டு போய்விட்டார் ரஜினி. ஆனால் வேறு வழி இல்லாமல் இப்போது விஜய் மாட்டிக்கொண்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நிச்சயமாக விஜய்க்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது ஒரு ஆசிட் டெஸ்ட் தான், அமில பரீட்சை தான். அதிலேயே அவர் புரிந்து கொண்டு இனிமேல் அரசியலுக்கும் நமக்கும் சரி வராது என்கிற முடிவுக்கு வந்து விடுவார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம் ம். ஆனால் இந்த முதல் ஃபஸ்ட் டைம் ஓட் போடக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் ஒரு seeman க்கு இருக்கிற மாதிரியான ஒரு கூட்டம் விஜய்க்கும் இருக்குது. பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இருபது இந்த வயதுக்குள்ளே இருக்கிறவர்கள்லாம் விஜயை வந்து விஜய் அந்த கூட்டத்தை தான் விரும்புகிறாரு. இப்போ கூட அவர் பதினாலு பதினஞ்சு வயசு பசங்க மத்தியில் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த டார்கெட் பண்ணுறாங்க. இப்போ பதிமூணு வயசு இருக்கிறவன் அந்த சீசனில் ஒரு பதினெட்டு வயசு வரும். இப்போ பதினெட்டு வயசு பையன் இருக்கிறவனுக்கு அப்போ இருபத்தெட்டு வயசு. ஸோ இந்த கூட்டம் ஒரு பெரிய கூட்டம் நமக்கு வாக்களிக்கும் நம்புறாருங்கிறாங்களே, இந்த கால்குலேஷன் எப்படி பார்க்குறீங்க?
இந்த புதிய தலைமுறை வாக்காளர்களுடைய வாக்குகளை seeman இடமிருந்து பெருத்த சேதாரத்தோடு விஜய் தன் பக்கம் திருப்புவார். அதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அது வெற்றிக்கு வித்திடுமா, அது ஒரு குறைந்தபட்சம் பதினைந்து சதவீத வாக்குகளையாவது பெற்று தருமான்னு கேட்டா பெற்று தருவதற்கான வாய்ப்புகளே இல்லை சார். இன்னொன்னு நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், புதிய தலைமுறை வாக்காளர்களில் பலர் நோட்டாவுக்கு வாக்களிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த அரசியல் பார்வை, அரசியல் புரிதலின்மை என்பது நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு வாக்காளர் சமூகம் யார் என்று கேட்டால் அந்த புதிய தலைமுறை வாக்காளர்கள் தான். அந்த ஓட்டுகளை நீங்க அந்த பேசி உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த திரைத்துறையின் மீதான அந்த ஒரு பிம்பம், அதற்கப்புறம் மேடையில் வந்து லாவகமாக பேசுவது, இவற்றையெல்லாம் வைத்துத்தான் இந்த நடிகர்களும் seeman போன்றவர்களும் அந்த வாக்குகளை அறுவடை செய்து கொள்கிறார்கள். அந்த இடத்தில் திராவிட இயக்கங்கள் ஒரு தோல்வியை தழுவி இருக்கிறது என்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். காரணம், இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக திமுக போன்ற அமைப்புகள் பாசறை கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பெல்லாம் பாசறை கூட்டங்கள் நடத்துவதில் வெறும் இளைஞரணி மாணவரணியின் கட்சிக்காரங்களை மட்டுமே கூப்பிட்டு பேசுவாங்க. கல்லூரி மாணவர்களை அழைத்து பேசுவது மிக மிக குறைவானது. இப்போது உதயநிதி இளைஞரணி செயலாளர் ஆனதற்கு பிறகு அதை சரி பண்ணியிருக்கிறாரு. அதிமுகவுல பாசறை கூட்டம்னா என்னன்னே தெரியாத ஒரு சூழல் இப்போது தலைமைக்கு வந்து விட்டது. பாசறைனா என்ன, திராவிட இயக்க கொள்கைனா என்ன, பெரியார்னா என்ன, அண்ணான்னா யாரு, அப்படிப்பட்ட கொள்கைகள் என்ன இங்க இருக்கு அப்படிங்கிறதே அவர்களுக்கு தெரியாது. பல பேருக்கு அதிமுக கொடியில இருக்கிற அண்ணா யாருன்னே தெரியாத அளவுக்கு இப்போது ஒரு தலைமை அதிமுகவுக்கு வந்துருச்சு. அதை குறை சொல்ல முடியாது. எனவே அந்த ஒரு வெற்றிடம் இருக்குல்ல, திராவிட இயக்கங்கள் தொட முடியாத அந்த வெற்றிடத்தை இதுவரை seeman அறுவடை செய்து வந்தார். புதிய கட்சிகள் அறுவடை செய்தன. கமலஹாசனுக்கு கிடைத்த வாக்குகள் கூட பெரும்பான்மையான வாக்குகள் அப்படிப்பட்ட வாக்குகள் தான். இப்போது அந்த இடத்துக்கு விஜய் வந்திருக்கிறார். இப்ப போட்டி என்பதே சீமானுக்கும் விஜய்க்குமான போட்டி தான். அந்த seeman வந்து வாழ்த்து சொல்கிற பதிவுகள் எல்லாம் நான் வந்து அந்த ஜூடாஸ் தியரியை தான் பாக்குறேன்.
ம்.
ஒவ்வொரு முறை வாழ்த்து சொல்ல தம்பி வர வேண்டும், தம்பி சிறப்பாக இயங்க வேண்டும் என்பதெல்லாம் அந்த ஒரு பதட்டத்தில் அறிவிக்கிற அந்த அறிவிப்புகளும் வாழ்த்துகளும் தானே தவிர, மனமுவந்து seeman சொல்கிறாரான்னு கேட்டா சீமானுக்கு இப்போது உண்மையிலேயே இருப்புக்கு ஆபத்து வந்து விட்டது.
ம்.
விஜய் தன்னுடைய வாக்குகளை பகிர்ந்து கொள்ள போகிறார். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சீமானுக்கு இருக்கிற திரை பிம்பத்தை விட, அந்த பேச்சு லாவகத்தை விட ஒருபடி மேல விஜய்க்கு இருக்கு. ஏன்னா விஜய் சினிமால பேசுனதையே கேட்டிருக்கான், seeman மேடையில பேசுனதை மட்டும்தான் கேட்டிருக்கான். ஆனா சினிமா கொட்டகைக்குள்ள பேசுனதை விஜய் பேசுனதை நிறைய கேட்டிருக்கிறான் ரசிகர்கள்.
ஆமா
அந்த பிம்பத்தோடயே தான் வாக்குச்சாவடிக்கு வருவான், அந்த பிம்பத்தோடயே தான் விஜயை பார்ப்பான், விஜயினுடைய வேட்பாளர்களை பார்ப்பான். அப்போ சீமானை விட கூடுதலான தாக்கத்தை விஜய் ஏற்படுத்த முடியும். எனவே ஒரு பதட்ட நிலை சீமானுக்கு வந்திருக்கிறது என்பது உண்மைதான். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து தான் புதிய தலைமுறை வாக்காளர்களுடைய வாக்குகளை பிரித்துக் கொள்ள போகிறார்களே தவிர, அந்த வாக்கு என்பது இப்ப ஏற்கனவே ஒரு பன்னிரெண்டு சதவீதம்னு வச்சுக்கோங்களேன், அதுல எட்டு நாலுன்னு இவங்க பிரிச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னா அவர்களுக்கும் அதில் ஒன்று எந்த விதமான பயனும் இருக்க போவதில்லை. இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் அது எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்த போவதில்லை. அவங்க அவங்களுடைய ரூட்ல கரெக்டா போயிட்டே இருப்பாங்க. ஆனா ஒண்ணு நீங்க கவனிச்சு பார்க்கணும், முதல் தலைமுறையில் வாக்களிக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸ் சீமானுக்கு வாக்களிச்சிருவான், விஜய்க்கு ஓட்டு போட்டுருவான். ஆனா ரெண்டாவது முறை எலெக்ஷன் வரும்போது சீமானுக்கு ஓட்டு போடுறது இல்ல. நிறைய பேர் அப்படி மனம் திருந்தி வந்து சமூக வலைதளங்களில் பேசுவதை நம்ம பார்க்கிறோம். இப்படியெல்லாம் சமூக வலைதளத்தில் பேசி மாற்றத்தை ஏற்படுத்திடுறாங்கன்றதுனாலதான் இன்னைக்கு விஜய் சமூக வலைதளத்தை கடுமையா விமர்சிச்சிருக்காரு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம். ஆமா ஆமா ஆமா.
சமூக வலைதளம் ஏற்படுத்துகிற தாக்கத்தை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஏற்படுத்துறது இல்ல சார். உங்களுக்கு நன்றாக நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவர் சொல்றாரு யூடியூப்ல ஆ.
ஜீவா டுடே வாயிலாக இல்ல ஜீவா டுடே வாயிலாக நம்ம தான் பேசணும், ஈடிக்கும் எரும மாட்டுக்கும் என்ன தொடர்புன்னு நம்ம கேட்டோம்.
ஆமாம்.
இப்படி நம்மை போன்று சமூக வலைதளங்களில் பேசியவர்கள், சமூக ஊடகங்களில் பேசியவர்களுடைய எதிர்ப்பு தாழாமல் தான் ஈடி விட்டுட்டு ஓடுனான் அந்த பிரச்சனையில.
ம்
இல்லைன்னு சொன்னா எந்த அரசியல் கட்சியும் பெரிய போராட்டத்தை அந்த பிரச்சனைக்காக முன்னெடுக்கல, எந்த வழக்குகளும் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றங்களுக்கு போகல. ஒரு சாதாரண பிரச்சனையாக சேலத்தோடு முடங்கி போக வேண்டிய பிரச்சனைய புரோக்கர் வேலை செய்து இடி, ஈடிக்கும் எரும மாட்டுக்கும் என்ன தொடர்பு இருக்கு, இவர்களுக்கு இப்படிப்பட்ட வேலை தேவையான்னு சொல்லி அம்பலப்படுத்தியது சமூக ஊடகங்களும் சமூக வலைதளங்களும் தான். அதனால யாருக்குமே அஞ்சாத அமலாக்கத்துறை சமூக வலைதளத்தை பார்த்து அஞ்சி அந்த வழக்கையே விட்டு விட்டு சம்மனை விட்ரா பண்ணிட்டு ஓடுன காட்சிகளை நம்ம பார்த்திருக்கோம். அப்படி ஒரு தாக்கம் சமூக வலைதளத்துக்கு இருக்கிறது. அந்த தாக்கத்தை புரிந்து கொள்ள முடியாம எங்க தனக்கு நெகட்டிவாக அந்த சமூக வலைதளம் அமைந்து விடுமோ என்கிற அச்ச உணர்வோடு இன்றைக்கு சமூக வலைதளத்தை டேமேஜ் பண்ற ஒரு வேலையை செய்திருக்காங்க. சார், ரெண்டு பக்கமும் அது கூர்மையான கத்தி தான், அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. அதை நீங்க பக்குவமா பயன்படுத்துறதுல இளைஞர்களுக்கு சொல்லணும். ஆனா சமூக வலைதளத்துல நிறைய பொய் செய்திகளை பரப்புகிறார்கள் என்கிற செய்தியை மட்டுமே நீங்க சொல்லுங்க. அப்படின்னா அது மூலமா என்ன கட்டமைக்க விரும்புறீங்க? நாளைக்கு என்ன பத்தி சமூக வலைதளத்துல பேசுறதும் பொய்யாகத்தான் இருக்கும் என்பதை முன்பே நீங்கள் யூகிக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சமூக வலைதளத்தில் பலமான எதிர்ப்புகள் இருக்கும் என்பதை ஓரளவுக்கு உணர்ந்து கொண்டு விட்டார் விஜய்.
ம் <laughs> ஆ.
ஏன்னா பெய்டு மீடியா ஆயிடுச்சு சார், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, பல மீடியாக்கள் இன்றைக்கு அதை நம்ம வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
ம் ம்
எனவே இவர்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை, தங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை பலத்தை பயன்படுத்தி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை விலைக்கு வாங்கிடலாம்.
ம் ம்
ஆனா சமூக ஊடகங்கள்ல இண்டிவிஜுவலா இருக்கிறவனை விலைக்கு வாங்க முடியல. சமூக ஊடகங்களாக இருக்கக்கூடிய YouTube சேனல்ஸை இவங்களால விலைக்கு வாங்க முடியல.
ம்
அவன்லாம் உண்மையை பேசிடுறான். அதை நாளைக்கு நாலு லட்சம் பேர் அஞ்சு லட்சம் பேர் பார்த்து விழிப்புணர்வு ஏற்பட்டு போய்விடுறது. எனவே இவர்கள் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி மெயின் ஸ்ட்ரீம் மீடியால போடுற செய்தியை ஒரே நாள் ஒரு வீடியோல சமூக வலைதளங்கள்ல முடிச்சு விட்டுறாங்க.
ம்
அதனால ஒரு பேராபத்து இருக்கு என்பதை விஜய் உணர்ந்து கொள்கிறார்.
ம்
விஜய் ஓரளவுக்கு சமூக ஊடகங்களை புரிந்து கொண்டு விட்டார் என்றே நான் புரிந்து கொள்கிறேன்.
ம் இவன் நம்ம பழச எடுப்பான், நம்ம எப்படி வந்தோம்னு எடுப்பான், நம்ம படத்தில் எத்தனை படத்தில் சிகரெட் குடிச்சோன்னு எடுப்பான், எவ்வளோ ஆபாச காட்சிகள் நடிச்சிருக்கோங்கிறத எடுத்து கொடுப்பான் அவன். டைரக்டர் விக்ரமனுக்கு அப்புறம் தான் நம்ம வளர்ந்தோங்கிறத சொல்லிடுவான். இப்படி இப்படி எல்லா விஷயத்தையும் இங்கே பேசுகிறாங்களே. நம்ம ப இப்போ உள்ள பதினெட்டு வயசு பையனுக்கு விஜயுடைய தொண்ணூ நாளைய தீர்ப்பு விஜயே தெரியாது. ஆனால் சமூக வலைதளத்தில் எவனா ஒருத்தன் எழுதுவான் விஜய் யாருன்னா அப்படிங்கிறது உடனே ஐயையோ இதையெல்லாம் கிளறாங்களே அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வரும். ஏன்னா இப்போ பயங்கரமாக சில பேர் விஜய் முதலமைச்சர் ஆனால் சங்கவிக்கு தான் முதன்மையான பொறுப்பு தரணுங்கிறாங்க. இப்போ உள்ள டூ கே கிட்ஸ்க்கு அதோட அர்த்தம் தெரியாது. சங்கவினா யார் அந்த நடிகை அப்படிங்கிறப்ப பழைய படத்தெல்லாம் தேடி பார்க்கும்போது விஜயோட இன்னொரு முகம் தெரியும் போது இதெல்லாம் நினச்சி அவர் பதறாரு. இதெல்லாம் இந்த யூடியூப்ல செய்கிறாங்க, சமூக வலைதளத்தில் செய்கிறாங்க, அதனால் அதெல்லாம் நம்பாதீங்க ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி இப்போயே அவர் வேண்டுகோள் வைக்கிறார். நீங்கள் சொல்லும் போது தான் எனக்கு ஏன் விஜய் இவ்வளோ பதறாருன்னு தெரியுது. அதனால தான் அவர் அப்படியும் சொல்லியிருக்காரோ, நியூஸ் வேற கருத்து வேற ஒப்பீனியன் வேறன்னு இன்னைக்கு ஏதோ வகுப்பு எடுத்திருக்காரு, ஒரு ஊடக வகுப்பே எடுத்திருக்காரு விஜய்.
ஆமா. அது அவர் அவருக்கு என்னன்னா, தொடக்கத்திலேயே விஜய் வந்து இந்த அறிவிப்பை வெளியிடுகிற போது எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது.
ஆ. ம்.
பல சமூக வலைதளங்களில் அவருடைய அந்த நடன காட்சி ஒன்று கட்சி அறிவிச்சாச்சு அப்படின்னு சொல்லி போட்ட உடனேயே கட்சியினுடைய பேரையும் அந்த பாடலையும் போட்டாங்க. அந்த தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை போரட்டா தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டான்னு ஒரு பாடல்.
ஆமா. ஆமா.
அந்த பாடலை போட்டு விஜய் வந்து விட்டார் என்கிற அறிவிப்பை அப்படி சமூக வலைதளத்துல வெளியிட்ட காட்சி எனக்கு இப்போது நினைவுக்கு வருகிறது.
ஆமா, ஆமா. ம்.
எனவேதான் இப்ப நீங்கள் சொல்வதை போல இப்போது இருக்கக்கூடியவர்களுக்கு விஜய் தன்னை ஒரு ஆதர்ச நாயகனாக காட்டிக்கொள்கிற பிம்பம் தான் தெரியுமே தவிர, அவர் செந்தூர பாண்டியன்ல என்னவா இருந்தாரு, அவருக்கு கை கொடுத்து அழைத்து வந்தவர் விஜயகாந்த் தான்.
ஆ.
பின்னாளில் விஜயகாந்துக்கும் அவருக்குமான சூழல் என்ன, ஏன் விஜயகாந்தனுடைய இறப்புக்கு அவர் போகிற போது கடுமையான எதிர்ப்பை சம்பாதித்தார்லாம் சமூக வலைதளத்துல அலசி ஆராய்ஞ்சு எஸ்ஏசி யாரு, இவருக்கு என்ன பின்னணி எல்லாவற்றையும் வெளியிட்டு விடுவார்கள். எனவேதான் ஒரு பதட்டம் அவரிடத்திலே தொற்றிக் கொண்டிருக்கிறது இந்த சமூக வலைதளத்தை பற்றி. அதனாலதான் இன்னைக்கு வந்து ஒப்பீனியன் வேற, கருத்து வேற, செய்தி வேற என்றெல்லாம் சொல்கிறார்.
ம்.
ஆனால் இவை எல்லாமே ஊடக தொடர்புடையதுதான் சார். ஒப்பீனியன் தான் சார் கருத்தா மாறுது, கருத்து தான் சார் செய்தியா மாறுது. தலைவர்கள் என்ன கருத்தோ கருத்தியலோடு பேசுவதுதான் செய்தி. கருத்தியல் இல்லாமல் போனால் அது செய்தி இல்லை, அது வெறும் வார்த்தைகளாகவே மாறிப்போம். அந்த அடிப்படை கூட தெரியாமல் எதையோ பிரித்து போட்டெல்லாம் செய்திகளை வார்த்தை விளையாட்டுகளில் விளையாடி இருக்கிறார் இன்றைக்கு. உண்மையிலேயே ஒரு பதட்ட நிலை அவருக்கு வந்துவிட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம், ம். ஆ, விஜய் seeman கூட்டணி வைப்பாங்கங்கிறாங்களே, அப்படி வச்சா எப்படி ஓட்டு கூடுமா, இல்லை ஒருத்தர் ஓட்டு ஒருத்தருக்கு போகுமா, இல்லை மைனஸ் ஆகுமா?
அதான் மொத்தம் இருக்கிற அந்த பன்னிரெண்டு சதவீத வாக்குகளை முழுமையாக பெற்றுக் கொள்வார்கள். அவ்வளவுதான் அதை செய்ய முடியுமே தவிர, அந்த எட்டு இஸ்டு நாலு அல்லது ஆறு ஆறு எப்படி பிரித்துக் கொள்கிற வாக்குகள் ஒருமுகப்படுத்தப்பட்டு பனிரெண்டு சதவீத வாக்குகளும் முழுமையாக கிடைக்குமே தவிர, அதன் மூலமாக ஒரு தொகுதியில் கூட அவர்களால் வெற்றியை பெற பெறுவதற்கோ அல்லது ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கோ கிஞ்சித்தும் வாய்ப்பில்லை.
ம்.
முதல் தலைமுறையினுடைய வாக்காளர்கள் ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸ் போய் எல்லாரும் ஒரு சேர இந்த ரெண்டு கட்சிகள் இருக்கக்கூடிய கூட்டணிக்கு வாக்களிப்பானே தவிர ஏனைய இருக்கிற வாக்குகளை அவர்களால் பெற முடியாது. அந்த நம்பகத்தன்மையை இரண்டு பேரும் இழந்துருவார்கள் அந்த தேர்தலில் என்பதுதான் என்னுடைய பார்வை.
ம். ஸோ இது ஒன் ப்ளஸ் ஒன் டூவாக மாறுதா, ஒன் ப்ளஸ் ஒன் ஒன்றாவே நிற்கிதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் நீங்கள் சொல்கிற கணக்குப்படி பார்த்தா அந்த ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் ஓட்டை ஓரளவு வாங்குவாங்க, முதல் தலைமுறை ஓட்டு போடக்கூடிய தவிர கொஞ்சம் அரசியல் உணர்வு பெற்றவர்கள் யாரும் வாக்களிக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற விஷயத்த இருக்குது. ஆனால் நீங்கள் விஜய் இந்த மாதிரி விஷயங்களை உணர்ந்து தான் பெரிய லெவலில் எதையும் படிக்காதீங்க, தெரிஞ்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனில் எச்சரிக்கையாக சொல்லியிருக்காருங்கிறத புரிஞ்சிக்க முடியாது. விஜய் அரசியலோடு சேர்த்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் பாணி, பேட்டர்ன், இதற்கு முன்னாடி சினிமாவோடு தமிழ்நாடு அரசியல் எப்படி தொடர்புடையதாக இருந்தது, எப்படி பெரிய பெரிய ஜாம்பவான்கள் ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாங்க, இந்த இதன் தொடர்ச்சியாக விஜய் என்ன செய்ய போகிறார், என்ன வாவார், எப்படியெல்லாம் வர வாய்ப்பு இருக்கிறதுங்கிறத உங்கள் அரசியல் அனுமானங்களை உங்கள் அரசியல் பார்வையில் ரொம்ப விரிவாகவே மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.